அன்பு உறவுகளுக்கு வணக்கம். அன்பு மக்களே, 2025ஆம் ஆண்டினுடைய இறுதி நாட்கள்ல நம்ம வந்தாச்சு. இந்த ஆண்டுல நம்ம நிறைய பாடங்களை கற்றிருக்கிறோம், நிறைய காயங்களை பெற்றிருக்கிறோம். இந்த காயங்களும் பாடங்களும் 2026ஆம் ஆண்டுல இன்னும் ஒரு ஆசீர்வாதத்தை தான் நமக்கு பெற்றுத்தர வேண்டுமே தவிர நமக்கு மீண்டும் துன்பத்தையும் துயரத்தையும் சாபத்தையும் பெற்று தந்து விடக்கூடாது. குறிப்பாக ஒரு சில நபர்களால் நம்முடைய வாழ்க்கையில தொடர்ந்து ஆசீர்வாதங்கள் தடைபட்டு கொண்டே இருக்கும். நம்முடைய குடும்பத்துல நிம்மதி இல்லாமல் இருக்கும். நம்முடைய குடும்பத்தில் இருக்கிற ஒற்றுமை பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கும். அதனால இந்த காணொலியில இப்படிப்பட்ட நபர்களை உங்களுடைய வாழ்க்கையில, உங்களுடைய நண்பர்கள் வட்டமாக இருக்கலாம், உறவுகள் வட்டமாக இருக்கலாம், குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்களாக கூட இருக்கலாம். இந்த 5 வகையான நபர்கள் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிறாங்க அப்படின்னா கொஞ்சமா அவங்க கிட்ட இருந்து கவனமா இருங்க. குறிப்பா 2026 ஒரு பெட்டர் இயரா, ஒரு பிளெஸிங்கான ஒரு இயரா நீங்க மாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த காணொலி. இதுவரைக்கும் நம்முடைய சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கிறீங்க, இல்ல இதான் முதல் முறை வாரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபாதர் Valan Arasu அப்படிங்கிற அந்த சேனல்ல நிறைய ஞான காரியங்களை, நம்முடைய திரு அவை, திருவிவிலியம், பாரம்பரியம் என்று பல விதமான விடயங்களை நம்ம தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்கிறோம். உங்களுக்கு கண்டிப்பா அது பயனுள்ளதாக இருக்கும். வாங்க காணொலிக்குள்ள போகலாம். முதல் வகை நபர்கள் உங்களுடைய குடும்பத்தில் அல்லது உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய சொந்தக்காரங்கள்ல இந்த கேட்டகரி யாரா இருந்தாலும் நீங்க எப்பொழுதாவது கடவுள்கிட்ட நெருங்கி போக ஆசைப்பட்டு போறீங்க. ஆனா இவங்க, ஏ மச்சி வேண்டாம்டா, நம்ம வேற ஏதாவது வேலை பார்க்கலாம், எதுக்கு எப்ப பார்த்தாலும் கடவுள் கடவுள் கடவுள்னே சொல்லிக்கிட்டு இருக்கிற, உனக்கெல்லாம் பைத்தியக்காரத்தனமா இல்லையா அப்படின்னு சொல்லி உங்களை ஏளனமா உங்களுடைய காலை பிடிச்சி இழுக்கலாம். அதே போல உங்களுடைய குடும்பத்துல வாங்க ஜெபிப்போம் அப்படின்னு சொல்லும் பொழுது, இல்ல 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 எனக்கு ரொம்ப இன்னைக்கு தலைவலியா இருக்கு அப்படின்னு ஒரு நாள் சொன்னா பரவாயில்ல, ஒவ்வொரு நாளும் நீங்க ஜெபிக்க முயலும் பொழுது அல்லது ஒரு ஆலயத்திற்கு செல்ல வேண்டும் அப்படின்னு நினைக்கும் பொழுது விவிலியத்தை எடுத்து வாங்க படிப்போம், நம்ம குடும்பமா சேர்ந்து நம்ம அதை தியானிப்போம் அப்படின்னு சொல்லி நீங்க முயற்சிக்கும் பொழுதெல்லாம் ஒரு நபர் மட்டும் எப்பொழுதுமே, ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல, எப்பொழுதுமே அதற்கு தடையாக ஒருத்தர் இருக்கிறார் அப்படின்னா அந்த நபரிடம் நீங்கள் மிக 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 எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அன்பு மக்களே, இப்படிப்பட்ட நபர்கள் உங்களை எப்படி சொல்வார்கள்? குறிப்பாக நண்பர்கள் வட்டத்தில் இதை நம்ம பார்க்கலாம். இவன் என்னப்பா எப்போ பார்த்தாலும் ஆண்டவர் ஆண்டவர்னே சொல்லிக்கிட்டு இருக்கிறான், அதெல்லாம் நடக்கக்கூடியதான் நடக்கும், அடுத்தானே என்ன ஜெபம் பண்ணாலும் அதெல்லாம் ஒன்னும் மாற்ற முடியாது, நடக்கிறது தான் நடக்கும், நீ ஒன்னும் ஜெபம் பண்ணி எந்த பயனும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் மீண்டுமாக நம்மை டிஸ்கரேஜ் பண்ணி ஒரு டிமோட்டிவேட் பண்ணி நம்மளை அப்படியே பின்னாடி இழுக்கிற ஆட்கள் உங்களுடைய வட்டத்தில் இருக்கிறார்கள் அப்படின்னா தயவு செய்து 2026 அந்த ஆளை விட்டு தள்ளி போயிருங்க. அவங்கள காயப்படுத்தணும், கஷ்டப்படுத்தணும், திட்டணும் அப்படிலாம் நான் சொல்லலை, கொஞ்சமா நீங்க ஒதுங்கிருங்க. ஏன்னா இப்படிப்பட்ட நபர்கள் உங்களுடைய குடும்பத்தில் அல்லது உங்களுக்கான ஆசீர்வாதத்தை தடை செய்யக்கூடிய நபர்களாக இருக்கிறார்கள், அவர்கள் மாறிக்கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத நீங்க கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சு கொஞ்சம் கவனமா இருக்க நம்ம முயற்சிப்போம். இந்த இடத்தில் நீங்கள் நினைவு கூற வேண்டிய இறை வார்த்தை என்னன்னா, மத்தேயு நற்செய்தி 10வது பிரிவு 37வது இறை வார்த்தை வாசிப்போம். என்னை விட தம் தந்தையிடமோ தாயிடமோ மிகுந்த அன்பு கொண்டுள்ளோர் என்னுடையோர் என கருதப்பட தகுதி அற்றோர்.
சரியா? உங்களுக்கு என்ன வேலை இருக்கலாம், உங்களுக்கு குடும்பம் இருக்கலாம், பிள்ளைகள் இருக்கலாம், கணவன் இருக்கலாம், மனைவி இருக்கலாம். ஆனா எல்லாத்துக்கும் மேல முதல்ல இறைவன். அவருக்கான இடத்தை உங்களுக்கு கொடுக்க முடியாத அளவிற்கு யார் ஒருவர் துன்மார்க்கம் செய்கிறார்களோ, யார் ஒருவர் உங்களை தொந்தரவு செய்கிறார்களோ அவர்களிடமிருந்து நீங்கள் தள்ளி இருங்கள் அப்படிங்கிறதா முதல் கருத்து. இப்படிப்பட்ட நபர்களிடம் எச்சரிக்கையாக இருங்கள். இரண்டாவது வகை நபர்கள் ஏற்கனவே சொன்னது போலதான், குடும்பம், நண்பர், சொந்தம், எங்க வேணாலும் இருக்கலாம், வேலை செய்யற இடத்துல கூட இருக்கலாம், படிக்கிற இடத்துல கூட இருக்கலாம். எங்கெல்லாம் நீங்க ஒரு நபர் எப்பொழுதுமே பிரச்சனைக்குரியவராகவே இருக்கிறாரோ, எடுத்துக்காட்டுக்கு காசிப்பிங், அடுத்தவங்களை பத்தி மீண்டும் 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 குறை சொல்றது, உங்களுக்கு முன்னாடி ஒண்ணு பேசுறது, பின்னாடி போய் உங்களை பத்தியே தப்பா பேசுறது, இப்படிப்பட்ட நபர்கள்ட்ட ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். விவிலியம் அதை ரொம்ப தெளிவா சொல்லுது. ஏன்னா இந்த மாதிரியான நபர்கள் நம்முடைய வாழ்க்கையில ஒரு நாளும் அமைதியை கொண்டு வர மாட்டார்கள், அமைதியை வரவிடவும் மாட்டார்கள், தடுத்து நிறுத்தி விடுவார்கள். ஒருவேளை இன்னைக்கு உங்க கூட சேர்ந்து இன்னொரு ஆளுக்கு எதிராக திட்டமிட்டு நீங்க புரணி பேசி இன்னொரு நபரை பழி சுமத்தி அவருடைய வாழ்க்கையில அமைதி இல்லாமல் நீங்கள் மாற்றினீர்கள் அப்படின்னா, இதே நபர் நாளைக்கு இன்னொரு நபர் கூட சேர்ந்து உங்களுடைய வாழ்க்கையிலையும் அமைதி இல்லாத ஒரு சூழலை கண்டிப்பாக உருவாக்குவார். உங்களுக்கு எதிராகவும் அந்த நபர் திரும்புவார். அப்ப இப்படிப்பட்ட புரணி பேசுபவர்கள் அமைதியை உருவாக்காம எப்பொழுதும் ஆர்கியூமெண்ட், எப்ப வேணாலும் ஆர்கியூமெண்ட், ஏ வா பாத்துக்கலாம், நம்ம என்ன அவ்வளவுக்குள்ள குறைஞ்சவங்களா அப்படின்னு சொல்லிட்டு எப்பொழுதும் ஒரு வாக்குவாதத்தை உருவாக்கி கொண்டிருக்கிற நபர்கள் உங்கள் மத்தியில இருக்கிறாங்க அப்படின்னா, ஒரு ஸ்டெப் அப்படியே சைலண்டா, நீங்க ஒண்ணுமே சொல்ல வேண்டாம், அப்படியே சைலண்டா கொஞ்சம் தள்ளி இருங்க. அப்படிப்பட்ட நபர்களிடமிருந்து தள்ளி இருக்கும் பொழுது நமக்கும் நம்முடைய குடும்பத்திற்கும் ஆசீர்வாதம் கிடைக்கும், ஆண்டவருடைய அருள் அதிகமாக கிடைக்கும். அன்பு மக்களை, இந்த இடத்துல நம்ம நினைவு கூற வேண்டிய இரண்டு இறைவார்த்தைகளை இப்பொழுது நான் உங்களுக்கு முன்பாக வாசிக்கிறேன், நல்லா கவனிங்க. முதல்ல யாக்கோபு எழுதிய திருமடல் பிரிவு 3 இறைவார்த்தை 16. பேய்த்தன்மை வாய்ந்தது, பொறாமையும் கட்சி மனப்பான்மையும் உள்ள இடத்தில் குழப்பமும் எல்லா கொடுஞ்செயல்களும் நடக்கும். இரண்டாவது இறைவார்த்தை 1 கொரிந்தியர் 14:33. கடவுள் குழப்பத்தை ஏற்படுத்துபவர் அல்ல, அமைதியை ஏற்படுத்துபவர். ஆம் அன்பு மக்களே, அமைதியை ஏற்படுத்துவோர் பேறு பெற்றோர். சரிதானே? ஆனா எங்கெல்லாம் அமைதியை ஒருவர் கொண்டு வருகிறாரோ அவர்களோடு நம்ம இணையும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில அமைதி மட்டுமே விளங்கும். ஆனா யாரெல்லாம் அமைதிக்கு துன்மார்க்கமான செயல்களை ஈடுபடுறாங்களோ அவங்க எல்லோருமே அவங்கள விட்டு நம்ம தள்ளி இருக்கிறது 2026 நமக்கு ரொம்ப நன்றாக இருக்கும். அன்பு மக்களை, மீண்டும் சொல்லிக்கொள்றேன், ஐந்தாவது வகை நபர்களை நீங்க கேட்கும் பொழுது அதிர்ச்சிக்கு உள்ளாவ வாய்ப்பு இருக்கிறது. இப்ப நம்ம மூன்றாவது வகையான நபர்களை நம்ம பார்க்கலாம். இவர்கள் எப்படிப்பட்டவர்கள் அப்படின்னா, எப்பொழுதுமே அடுத்தவர்களை பழி சுமத்துவது. என்ன தவறு நடந்தாலும், என் மேலேயே தப்பு இருந்தாலும் நான் அடுத்தவர் மீது பழி சுமத்தி கொண்டு நான் நல்லவன்பா, நீ தான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம் அப்படிங்கிற மாதிரி ஒரு டிராமாவை கிரியேட் பண்றாங்க பாருங்க. அந்த ஆட்களை குறித்து நம்ம ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏன்னா இப்படிப்பட்ட நபர்கள் ஒரு பொழுதும் யாரையும் மன்னிக்க மாட்டார்கள், ஒரு பொழுதும் தன்னுடைய தவறுகளை அக்செப்ட் பண்ண மாட்டாங்க.
ஏதாவது ஒரு இதை பயன்படுத்தி அப்படியே தோசையை திருப்பி போட்டான் அப்படின்னு சொல்லுவோம் பாருங்க, நம்ம ஊர்ல பிளேட்டை மாத்திட்டான் அப்படின்னு சொல்லுவோம் பாருங்க. அப்படிப்பட்ட ஆட்கள் உங்களுடைய லைஃப்ல தொடர்ந்து உங்க கூட இருக்கிறாங்க அப்படின்னா தயவு கூர்ந்து அவர்களிடமிருந்து நீங்க தள்ளியே இருங்க. ஏன்னா இப்படிப்பட்ட நபர்களால நம்முடைய வாழ்வுல இறை ஆசிற்கு தடைதான், நிம்மதிக்கு தடைதான், வீட்டுல ஒற்றுமைக்கு தடைதான் அப்படிங்கிறத மறந்து விடாதீர்கள். இதற்கும் ஒரு இறைவார்த்தை நம்ம வாசிக்கணும். குறிப்பாக லூக்கா நற்செய்தி 17ஆம் பிரிவு 4வது இறைவார்த்தை. ஒரே நாளில் அவர் 7 முறை உங்களுக்கு எதிராக பாவம் செய்து 7 முறையும் உங்களிடம் திரும்பி வந்து நான் மனம் மாறிவிட்டேன் என்று சொல்வாரானால் அவரை மன்னித்து விடுங்கள். அதாவது எத்தனை நேரம்னாலும் பாவம் செய்யலாம், அதே நேரத்துல வந்து மனம் மாறி மன்னிப்பும் கேட்கலாம், நீங்க மன்னித்துக் கொள்ளுங்க. ஆனா தான் செய்த பாவத்தை ஒரு பொழுதும் ஒத்துக்கொள்ளாமல் நம்ம மேல அந்த பாவத்தை பழி சுமத்துகிறார்கள் அல்லவா, அவர்களிடமிருந்து தான் நம்ம ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நான்காவது வகையான நபர்களிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியவர்கள் யார் அப்படின்னா, நம்ம கூட இருப்பாங்க. நிறைய நேரத்துல, ஏய் நீ வளருவது எனக்கு ரொம்ப சந்தோஷம், நானும் உன்னுடைய வளர்ச்சியில நான் பங்கு கொடுக்குறேன், என்னால முடிஞ்ச உதவியெல்லாம் செய்யறேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப பழம் போல பேசி நம்ம கூடயே இருந்துகிட்டு இருப்பாங்க. ஆனா என்னைக்கு நீங்க அவங்கள விட கொஞ்சம் வளர ஆரம்பிக்கீங்களோ அப்போ அவங்க உங்களுக்கு எதிராக மாறிவிடுவார்கள். இவங்களுக்கு என்ன சந்தோஷம் அப்படின்னா, என்னால இந்த பையன் வாழ்ந்தான், என்னால இந்த பையன் முன்னுக்கு வந்தான் அப்படின்னு சொல்றதுல அவங்களுக்கு சந்தோஷம். ஆனா எனக்கு மேல இந்த பையன் போயிட்டான் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க அப்படின்னா அந்த நொடி பொழுதே உங்களுக்கு எதிராக அவர்கள் சூழ்ச்சியை ஆரம்பித்து விடுவார்கள், காயை நகர்த்த ஆரம்பித்து விடுவார்கள். அன்பு மக்களே, இதை நிறைய இடங்களை நம்ம பார்க்கலாம். நம்ம சொந்தக்காரங்கள்ல முக்கியமா பார்க்கலாம், நம்ம பணி செய்கிற இடத்துல இதை நிறைய பார்க்கலாம். நம்ம கூடயே இருந்து சந்தோஷமா இருப்பாங்க. ஆனா அவங்கள விட நம்ம கொஞ்சம் சம்பளம் அதிகம் வாங்கிட்டோம், கொஞ்சம் நல்ல பேரை வாங்கிட்டோம், கொஞ்சம் யாரோ நம்மளை பாராட்டி பேசிட்டாங்க, அது அவர்களுக்கு தாங்கவே முடியாது. அப்படிப்பட்டவர்கள் உடனடியாக அவருடைய சுய முகத்தை, அந்த உண்மையான முகத்தை காண்பிக்க ஆரம்பித்து விடுவார்கள். அப்படி ஒருவேளை உங்க லைஃப்ல ஒருத்தரை, மற்ற பிரச்சனைகளையாவது ஒரு தடவை ரெண்டு தடவை நீங்க மன்னிச்சு அட்ஜஸ்ட் பண்ணி போகலாம். ஆனா இப்படிப்பட்ட நபர்கள் ஒருவேளை உங்க கூட லைஃப்ல இருக்கிறாங்க அப்படின்னா உடனடியாக அவர்களிடமிருந்து நீங்கள் விலகிக் கொள்ளுங்கள். ஏன்னா இப்படிப்பட்ட நபர்கள் நமக்கு தயவு காண்பிப்பார்கள். ஆனால் அந்த தயவுல ஒரு விஷ குப்பியோடு தான் அந்த தயவு உங்களுக்கு காண்பிக்கப்பட்டிருக்கும். அது எப்ப வேண்டுமானாலும் நம்முடைய உயிரை எடுத்துக்கொள்ளும். அதனால ரொம்ப கவனமா இருக்கக்கூடியது இப்படிப்பட்ட நபர்கள். உண்மையான கிறிஸ்துவை கொண்டிருக்கிறவர்கள் அப்படி இருக்க முடியாது. அதனால நம்ம இப்போ ஒரு வசனம் வாசிக்க போறோம். என்ன அப்படின்னா 2 கொரிந்தியர் 5:17 நம்ம வாசிக்க போறோம். ஒருவர் கிறிஸ்துவோடு இணைந்திருக்கும் பொழுது அவர் புதிதாக படைக்கப்பட்டவராய் இருக்கிறார், பழையன கழிந்து புதியன புகுந்தன அன்றோ. கிறிஸ்துவனுடைய மனநிலையில இருக்கிறவங்க ஒரு புதிய கிரியேஷன் உங்களுக்குள்ள உருவாக்கணும் அப்படின்னு தான் நினைப்பாங்களே தவிர, அந்த புதிய கிரியேஷன் என்னை விட்டு தாண்டி போயிருமா அப்படின்னு ஒரு நாளும் நினைக்க மாட்டார்கள். அதனால இவர்களிடம் மிக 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 நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். 2026ல இதை ரொம்ப கவனமா நீங்க கையாளுங்க. அன்பு மக்களே, நான் இப்ப ஐந்தாவது நபரை குறித்து சொல்ல போகிறேன். அதற்கு முன்பாக நம்ம காணொலி பிடித்திருந்து அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே போல இது யாருக்கெல்லாம் உதவும் அப்படின்னு உங்க குடும்பத்துல நீங்க நினைக்கிறீங்களோ, ஏன்னா என்னைக்குமே நம்ம மட்டும் நல்லா இருந்தா போதாது, என் ஃப்ரெண்டு, என் கூட வேலை பார்க்குறவன், என் குடும்பத்துல இருக்க என் சொந்தக்காரன் நல்லா இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கும் பொழுதுதான் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும். அது உங்களுக்கு தெரியும். அதனால அவர்களோடும் இந்த காணொலியை பகிர்ந்து கொள்ள மறந்து விடாதீர்கள். சரியா? இப்ப நம்ம ஐந்தாவது நபரை பார்ப்போம். ஐந்தாவது வகையான நபர்கள், இவர்கள் அதிகமாக விவிலிய மேற்கோள்களை காட்டுவார்கள். இவர்கள் அதிகமாக ஆண்டவர் என்ன சொன்னாரு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு மீண்டும் மீண்டும் ஒரு பயத்தை கொடுப்பார்கள். அதிகமாக உங்களை குற்ற உணர்விலேயே வைத்து கொண்டு இருப்பார்கள். அதிகமாக உங்களை அவமானத்திற்கு உட்படுத்தி கொண்டே இருப்பார்கள். ஆனா எதை வைத்து? கடவுளினுடைய பெயரை வைத்து, கடவுளினுடைய வார்த்தையை கொண்டு. இந்த நபர்களிடம் மிக எச்சரிக்கையாக இவர்கள் இறைவார்த்தையை பேசுவார்கள். எப்படி? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பாலைவனத்துல சோதிக்கப்படும் பொழுது அலகை இறைவார்த்தையை கொண்டே ஆண்டவரை சோதிக்கும். அதே போல இறைவார்த்தை பேசுகிறவர்கள் எல்லோரும் நல்லவர்கள் கிடையாது. இறைவார்த்தைகளை கொண்டு உங்களை நல்வழிப்படுத்துபவர்கள் நல்லவர்கள். ஆனால் உங்களை எப்பொழுதுமே இறைவார்த்தைகளை கொண்டு ஒரு குற்ற உணர்ச்சியில, ஒரு பாவ சூழல்ல அவர்களுடைய தேவைக்காக உங்களை பயன்படுத்தி கொண்டு இருக்கிறார்கள் அப்படின்னா அவர்களிடமிருந்து நீங்க கண்டிப்பாக விலகி நிற்கணும். இதுல நிறைய நபர்கள் உங்க கண் முன்னாடி வந்து போகலாம். குறிப்பாக நிறைய போதகர்கள் இன்னைக்கு விவிலியத்தை வைத்து சம்பாதித்து கொண்டிருக்கிற நபர்கள்ல நிறைய பேர் மக்களுடைய அந்த குற்ற உணர்வை அதிகரித்து அதிகரித்து, நீங்க பாவம் செஞ்சிட்டிய, நீங்க அப்படி காணிக்க போடுங்க, நீங்க இப்படி காணிக்க போடுங்க, இதனால உங்களுக்கு வாழ்க்கையில எல்லாமே சாபமா தான் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு பயம் காட்டுவது. சில குருக்கள் நம்ம மத்தியிலும் இருக்கிறாங்க. பீடத்துல இருந்து அவ்வளவு சாபம் போடுவாங்க. பீடம் ஆசீர்வாதத்தை பெற்று தரக்கூடிய இடம். ஆனா இன்னைக்கு பீடத்திலிருந்து ஒருவர் திரும்ப திரும்ப சாபம் போட்டுக்கிட்டு இருக்கிறாரு. ஆண்டவருடைய பெயர், ஆண்டவருடைய வார்த்தையை யாரு சாபத்திற்காகவும் குற்ற உணர்ச்சிக்காகவும் ஒருவரை பயங்காட்டுவதற்காகவும் பயன்படுத்துகிறார்களோ, குடும்பத்துல இருக்கலாம், குடும்பத்தை விட்டு வெளியே இருக்கலாம், இப்படிப்பட்ட நபர்கள்ட்ட முற்றிலுமாக விலகி இருப்பது ரொம்ப நல்லது. 2026 நல்ல ஒரு ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்று நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா, குறிப்பா ஆண்டவர் ஒரு வார்த்தையை சொல்றாரு. என்ன வார்த்தை அப்படின்னா, மத்தேயு 23:4 இறை வார்த்தை. சுமத்தற்கரிய பளுவான சுமைகளை கட்டி மக்களின் தோளில் அவர்கள் வைக்கிறார்கள், ஆனால் அவர்கள் தங்கள் விரலால் தொட்டு அசைக்க கூட முன்வர மாட்டார்கள். அந்த வசனம் அடுத்ததும் நீங்க வாசித்தனா நல்லா உங்களுக்கு புரியும். நிறைய பேர் இன்னைக்கு ஆண்டவர் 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 அப்படின்னு சொல்லிட்டு உங்களை பயம் காட்டுவாங்க. ஆனா அவங்க பாவத்திலேயே தான் மூழ்கி கிடப்பாங்க. நீங்க ஆண்டவருக்கு அப்படி செய்யுங்க, ஏழைகளுக்கு உதவுங்கம்பாங்க. ஆனா அவங்க ஒரு நாளும் ஒரு ஏழைக்கும் உதவ மாட்டாங்க.
நம்ம மக்களை, இப்படிப்பட்ட நபர்கள்ட்ட நம்ம ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அப்படின்னு நம்ம ஆண்டவர் சொல்கிறார். அதனால இந்த 5 நபர்கள் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பா ஆண்டவர்கிட்ட ஜெபிங்க. இந்த 5 வகையான நபர்களை கண்டுபிடிப்பது எளிது, ஆனால் அவர்களை களை எடுப்பது மிக கடினம். அதற்கு இறை அருள் நமக்கு வேண்டும், தூய ஆவியானவருடைய ஞானம் நமக்கு வேண்டும், அவருடைய வழி நடத்தல் கண்டிப்பாக வேண்டும். அதனால இந்த ஆண்டிலேயே இந்த ஆட்களெல்லாம் கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு 2026க்குள்ள நுழையும் பொழுது ஒரு புது படைப்பாக, ஒரு புதிய நாளுக்குள்ள நுழைவது போல, ஒரு ஆண்டவருடைய ஆற்றலை பெற்ற மக்களாக நம்ம நுழைய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நுழைய முயற்சி செய்வோம். உங்களுக்காக நானும் தொடர்ந்து ஜெபிக்கிறேன், எனக்காக நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல காணொலியில நம்முடைய ஆன்மீகத்தை, நம்முடைய மன நிம்மதியை, ஆசீர்வாதத்தை அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல காணொலியோடு மீண்டும் உங்களிடம் வருகிறேன். அதுவரையில இணைந்திருப்போம், விழித்திருப்போம், ஜெபித்திருப்போம். God bless you.